வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாசம் பதினைந்தாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. குளிகை காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி மாலை மூணு இருபத்தி ஆறு வரை பஞ்சமி, பின் சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஆறு வரை உத்திராடம் நட்சத்திரம், பின் திருவோணம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்னு வரை மரண யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உறவுகளின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். அரசு காரியங்களில் ஆதரவு கிடைக்கும். நீண்ட தூர பயணம் செல்வதில் ஆர்வம் உண்டாகும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். புதிய நபர்களின் நட்புகளால் உற்சாகம் உண்டாகும். இன்றைய நாள் ஆரோக்கியம் மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிலும் அவசரப்படாமல் நிதானத்தோடு செயல்படுவது அவசியம். பேச்சுக்களில் நிதானம் தேவை. இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். கடக ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பொது பணியில் இருப்பவர்கள் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பாசம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வெளியூர் பயண வாய்ப்புகளின் மூலம் மேன்மை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கலை சார்ந்த பணிகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளியூர் சார்ந்த பயணங்களில் அனுபவம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமாக முடிவு கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். இன்றைய நாள் சினம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன்களை அடைப்பதற்கான ஆலோசனை கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சொத்து விற்பது வாங்குவதில் லாபகரமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மறதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய கனிவான பேச்சுக்களின் மூலம் நன்மதிப்பு உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். மனதில் குழப்பம் உண்டாகும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்வது நல்லது. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். எதிலும் திருப்தி இல்லாத சூழல் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத வரவு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். அனுபவமிக்க வேலையாட்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.